Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வந்து கார்த்திகை மாதத்தோட முதல் நாள் சனிக்கிழமைங்க. பொதுவாக கார்த்திகை மாதம் அப்படின்னாலே தீபத்திற்குரிய மாதம். எல்லா தெய்வங்களையும் வழிபட வேண்டிய ஒரு மாதம் அப்படின்னா அது வந்து கார்த்திகை மாதம்தாங்க. ஏன்னா சில மாதங்கள் வந்து சில தெய்வங்களுக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும். இப்போ ஆடி மாதம் அப்படின்னா அம்மனுக்கு ரொம்ப விசேஷம். புரட்டாசி மாதம்னா பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆனால் இந்த கார்த்திகை மாதத்தில் எந்த தெய்வத்தை நினச்சி என்ன வேண்டுதல் வச்சு நம்ம தீபம் ஏற்றி வழிபட்டாலும் அதற்கு வந்து பலன் உடனே கிடைக்குங்க. கை மேலே பலன் கிடைக்கக்கூடிய மாதம் அப்படின்னா அதை வந்து இந்த கார்த்திகை மாதத்தை சொல்லலாங்க. கார்த்திகை மாதத்திற்கும் மற்ற மாதத்திற்கும் இல்லாத அளவிற்கு பல தனி சிறப்புகள் இருக்குங்க. இந்த மாதத்தில் மட்டும்தான் நாம் எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் அளவில்லாத பலன்கள் நமக்கு கிடைக்கும். வீடு, கோவில் அப்படின்னு எங்கே போய் நம்ம தீபம் ஏற்றினாலும் தீபம் ஏற்றுறவங்களுடைய வாழ்க்கை அப்படின்றது ஒளிமயமாக மாறும் அப்படின்றது நம்பிக்கைங்க. கார்த்திகை 2024 எந்த தெய்வத்தை எப்படி வழிபட்டால் நாம் நினச்சது நடக்கும் அப்படின்றத வீடியோவில் போய் தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்குங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகை முதல் நாள் சனிக்கிழமை விஷ்ணுபதி புண்ணிய காலம் தொடங்குதுங்க. இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்றது பெருமாளுக்கு உகந்த ஒரு மாதமாகவும் சொல்லப்படுதுங்க. சிவபெருமானுக்கு உகந்த மாதமாகவும் சொல்லப்படுது. முதல் நாள் வந்து கிருத்திகை நட்சத்திரத்தோடு தொடங்குதுங்க. முருகப்பெருமானுக்குரிய மாதமாகவும் இந்த மாதம் இருக்குங்க. கார்த்திகை மாதத்தில் எல்லா நாட்களும் சிறப்பு வாய்ந்தது அப்படின்றதுனால இந்த மாதத்தில் எந்த வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னு வேண்டிக் கொண்டு எந்த நாளில் விரதம் இருந்து இறைவனை வழிபாடு செஞ்சாலும் அந்த வேண்டுதல் உடனே நிச்சயமாக நிறைவேறும் அப்படின்றது நம்பிக்கைங்க. கார்த்திகை மாதத்தில் எப்படியெல்லாம் வழிபடலாம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. ஃபஸ்ட்டு எப்படியெல்லாம் வழிபட்டால் நமக்கு உடனே பலன் கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சு நம்ம வழிபாடு செய்யும்போது அதற்கு பலன் அப்படின்றது அதிகமாக கிடைக்குங்க. கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை தீபம், சபரிமலை ஐயப்பனுக்கு மாலை போட்டு விரதம் இருக்கிறது, இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. இது தவிர கார்த்திகை மாதத்துக்கு அப்படின்னு பல சிறப்புகள் இருக்குங்க. கார்த்திகை மாதத்தோட முதல் நாள் தொடங்கி நிறைவு நாள் வரை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வத்திற்கும் உரிய விரத நாளாக இருக்குதுங்க. கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை தீபம், சோமவார விரதம், உமா மகேஸ்வர விரதம், கார்த்திகை ஞாயிறு விரதம், கார்த்திகை விரதம், விநாயகர் சஷ்டி விரதம், முடவன் முழுக்கு, கார்த்திகை மாத வளர்பிறை துவாதசி, ஏகாதசி இப்படின்னு பல முக்கியமான விரத நாட்கள் இருக்குங்க. கார்த்திகை மாதத்தோட 30 நாட்களுமே ரொம்ப விசேஷம். அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா இப்போ சொன்ன நாட்கள் ரொம்ப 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 அதி அற்புதமான நாளாக சொல்லப்படுதுங்க.
கார்த்திகை மாதம் 2024 நவம்பர் 16ஆம் தேதி சனிக்கிழமையான இன்னைக்கு கார்த்திகை மாதம் பிறந்திருக்குங்க. கார்த்திகை மாதத்தோட முதல் நாள் முருகப்பெருமானுக்குரிய கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக சொல்லப்படுதுங்க. முருகப்பெருமானை வளர்த்த கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கும் விதமாக வரும் கார்த்திகை நட்சத்திரம் கார்த்திகை மாதத்தோட முதல் நாளிலேயே வர்றதுனால இந்த நாளில் முருகப்பெருமானை வழிபடுவதும் முருகப்பெருமானுக்காக விரதம் இருப்பதும் ரொம்ப ரொம்ப உயர்ந்த பலனை நமக்கு தரும். கார்த்திகை மாதத்தில் எந்த தெய்வத்தை எந்த நாளை எப்படி வழிபட்டால் நாம் நினச்சது நடக்கும், கஷ்டங்கள் நீங்கி வாழ்க்கை வளமானதாக மாறும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ காலையிலேயே அழகாக முருகப்பெருமானோட படம்லாம் தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இன்றைக்கி ஒரு தாமரை பூ கிடச்சிதுங்க. அந்த தாமரை பூ வச்சுருக்கிறேன். முருகப்பெருமானோட சிலையும் வேலும் எடுத்து வச்சுருக்கேங்க. இன்றைக்கி வந்து பெருமாளுக்கும் உகந்த நாள் அப்படின்றதுனால பெருமாள் தாயாரோட சிலையும் எடுத்து வச்சு அழகாக இன்றைக்கி காலையில் பூஜை பண்ணிக்கிறேங்க. அதோட ஷட்கோண கோலம் போட்டு வச்சுருக்கிறேன். அதுக்கு மேலே வெற்றிலை வச்சு ஒரே ஒரு தீபம் ஏற்றிக்க போகிறேங்க. கார்த்திகை மாதத்தோட முதல் நாள் அன்னைக்கு முடவன் முழுக்கு அப்படின்ற உற்சவம் வந்து நடத்தப்படுங்க. அதாவது ஐப்பசி மாதத்தில் காவிரியில் நம்ம குளித்தோம் அப்படின்னா கங்கையில் குளித்த புண்ணிய பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பாவங்கள் தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. கஷ்டங்கள் நீங்கி புதிய வாழ்க்கை தொடங்கும் அப்படின்றதும் ஐதீகங்க. இப்படி ஐப்பசி மாதத்தில் துலா ஸ்நானம் செய்ய முடியாதவங்க கார்த்திகை முதல் நாளில் ஏதாவது புனித நதிகளில் நீராடினோம் அப்படின்னா ஐப்பசி மாதம் முழுவதுமே நம்ம துலா ஸ்நானம் செய்த பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. கார்த்திகை மாதத்தில் சிவபெருமானை வேண்டி விரதம் இருந்தால் நாம் நினச்சது நடக்குங்க. அதுவும் குறிப்பாக சோமவார விரதம், நிறைய பேர் வந்து சோமவார விரதம் இருப்பாங்க. மற்ற மாதத்தில் வர சோமவார விரதம் இருக்க முடியாவிட்டாலும் இந்த கார்த்திகை மாதத்தில் வர சோமவார விரதம், சோமவார விரதம் அப்படின்னா திங்கக்கிழமையில விரதம் இருக்கிறதுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான பலனை நமக்கு தருங்க. கார்த்திகை மாதத்தோட 30 நாட்களும் அதிகாலையில், அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளிச்சுட்டு சிவபெருமானையும் பெருமாளையும் தீபமேற்றி வழிபட்டோம் அப்படின்னா அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்குங்க. இப்போ சிவபெருமானுக்கு தனியாகவும் பெருமாளுக்கு தனியாகவும் தீபம் ஏற்றணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. ரெண்டு பேரையும் நினச்சி ஒரே தீபம் ஏற்றினா, ஏன்னா அரியும் சிவனும் ஒன்று, அறியாதவங்க வாயில மண் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து தனித்தனியாக தீபம் ஏற்றி வழிபடணும் செய்யாது. அதுவும் இது குறிப்பாக கார்த்திகை மாதத்தில் ஒரே தீபம் ஏற்றி சிவபெருமானையும் பெருமாளையும் நினச்சி தீபம் ஏற்றினாலே ரெண்டு பேரோட அருளாசியும் பரிபூரணமாக நமக்கு கிடைக்குங்க. கார்த்திகை மாதத்தில் வரும் சோமவாரங்களில் சிவனுக்கு சங்காபிஷேகம் நடக்குங்க. எல்லா கோவில்லையும் நடக்குங்க. அந்த நாளில் விரதம் இருந்து சிவனை வழிபட்டோம் அப்படின்னா பாவங்கள், நோய்கள், நம்மளுடைய கஷ்டங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. கார்த்திகை சோமவாரத்தில், அதாவது திங்கக்கிழமையில நடக்கும் சங்காபிஷேகத்திற்கும் மற்ற அபிஷேகங்களுக்கும் நம்மளால் முடிஞ்ச பொருட்களை வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா, அதாவது வந்து அபிஷேகத்துக்கு முடிஞ்ச பொருட்களை வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா அஸ்வமேத யாகம் செய்த பலன் நமக்கு கிடைக்குங்க.
இதை விட பெரும் பாக்கியம் நமக்கு கிடைக்கவே கிடைக்காதுங்க. நம்மளால் முடிஞ்சது ஏதாவது வாங்கி கொடுக்கலாங்க. இதுதான் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு எந்த கட்டாயமும் கிடையாது. நம்ம வசதிக்கேற்ப நம்ம வருமானத்திற்கேற்ப ஒரு அரை லிட்டர் பால் வாங்கி கொடுத்தா கூட போதுங்க, விசேஷமான பலனை தருங்க. இப்போ வந்து பெருமாள் தாயாரோட சிலையும் எடுத்து வச்சுட்டு அழகாக அவங்களுக்கும் பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கிறேங்க. இந்த வழிபாடு வந்து நான் காலையிலே பண்ணிக்கிறேன். மாலையில் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எப்படி நம்ம தீபத்தன்னைக்கு தான் வீடு ஃபுல்லாக தீபம் ஏற்றணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு தீபம் ஏற்றலாம். இப்போது வாசலில் 2 தீபம் எப்போவுமே வைப்போம், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் நினைக்கிறேன். இந்த கார்த்திகை மாதம் 6 மணிக்கு மேலே நிலவாசலில் 2 தீபம் கண்டிப்பாக வைக்கணுங்க. நிலவாசலில் மட்டும் வைக்கிறது இல்லாமல் ஹாலில் ஒன்று, பெட்ரூம் இருந்தால் பெட்ரூமில் ஒன்று, இல்லை எங்கெங்கே வைக்கணும்னு நினைக்கிறோமோ ஒரு 5 தீபமாவது நம்ம வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது விசேஷமான பலனை தருங்க. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக சொல்கிறேங்க. ஏன்னா கார்த்திகை தீபத்தன்னைக்கு மட்டுமே தான் நிறைய பேர் வந்து வீடு ஃபுல்லாக தீபம் வைப்பாங்க. நாம் வந்து கார்த்திகை முதல் நாள்லேருந்து 30 நாட்கள் வரைக்குமே நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு தீபங்களை வீட்டில் வச்சு நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம நினச்சது நடக்கும், கேட்டது கிடைக்குங்க. ஏன்னா இந்த மாதமே ரொம்ப பவர்ஃபுல்லான மாதம், தீப வழிபாட்டுக்குரிய மாதம். பொதுவாகவே நம்ம கடவுளை வழிபாடு செய்யும்போது தீபத்திற்கு தான் முக்கியத்துவம் கொடுப்போம். ஏன்னா தீப ஒளியில தான் தெய்வங்கள் இருக்கிறதா ஒரு ஐதீகம். அந்த தீபத்திற்குரிய மாதமாகவே இந்த கார்த்திகை மாதம் வந்திருக்கிறதுனால நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீடு ஃபுல்லாக ஏற்ற வைக்க முடியலைன்னா கூட சரி, ஒரு ஹாலில் ஒரு தீபம், பெட்ரூமில் ஒரு தீபம், பாத்ரூமில் ஒரு தீபம், கிச்சனில் ஒரு தீபம், இந்த மாதிரி எங்கெல்லாம் முக்கியமான இடம் இருக்கோ அங்கெல்லாம் ஒரு 5 தீபமாவது ஏற்றி வைங்க. நிலவாசலில் கண்டிப்பாக 2 தீபம் வைங்க, விசேஷமான பலன் கிடைக்குங்க. இப்போ மார்கழி மாதத்தில் காலையில் 2 தீபம் வைப்போம், கார்த்திகை மாதத்தில் மாலையில் 2 தீபம் கம்பல்சரி வைங்க. இது நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமாக நான் இதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரேங்க. இது வரைக்கும் நான் ஸ்கிப் பண்ணதே கிடையாது. ஒருவேளை நம்ம பீரியட் ஆகிட்டோம் அப்படின்னா நிலவாசலில் தீபம் வைக்கலாங்க. அதுக்கு வந்து எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. பூஜை அறையில் மட்டும்தான் நம்ம போய் தீபம் ஏற்ற முடியாது. வேறு யாராவது இருந்தால் தீபம் ஏற்ற சொல்லலாம். வீட்டில் குழந்தைங்க இருந்தால் கூட பரவாயில்லைங்க, அவங்கள தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். நம்ம கொஞ்சம் தனியாக இருந்துக்கலாம். ஆனால் நிலவாசலில் நம்ம பீரியடாக இருந்தாலும் தீபம் ஏற்றலாங்க. இது வந்து எனக்கு சொன்ன விஷயந்தான். நான் வந்து ஒரு நாளும் ஸ்கிப் பண்ணாமல் நிலவாசலில் தீபம் வச்சுருவேங்க. எனக்கு பீரியடாக இருந்தாலும் சரி, பூஜை அறைக்கு மட்டும் போகாமல் நிலவாசலில் 2 தீபம் கண்டிப்பாக வச்சுருவாங்க. 3 நாள் கழிஞ்சது அந்த தீபத்தை எடுத்து நல்லா கழுவிட்டு சுத்தமாகிட்ட பிற்பாடு அதுக்கப்புறமா நம்ம பூஜை அறையில் ஏற்றிட்டு போயிட்டு நிலவாசலில் ஏற்றலாம். இப்போது உங்கள் பூஜை அறையில் யாருமே தீபம் ஏற்றுறதுக்கு ஆளே கிடையாது, நீங்கள் பூஜை அறையை மூடிட்டு இருந்தீங்கன்னாலும் பரவாயில்ல, நிலவாசலில் மட்டும் 2 பக்கமும் 2 தீபம் ஏற்றி வச்சுருங்க. இது வந்து மறக்காதீங்க. நம்ம பீரியடாக இருக்குமே, நம்ம ஏற்றலாமா, ஏதாவது பாவம் வருமா, தோஷம் வருமா அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. நிலவாசலில் குடிக்கொண்டு இருப்பது நம்மளுடைய குலதெய்வங்கள் தான். நம்மளுடைய குலதெய்வங்களோட ஆசீர்வாதம் நமக்கு எப்போவுமே இருக்குங்க. அதனால பீரியட் டைமில் நீங்கள் வந்து நிலவாசலில் 2 தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க.
கார்த்திகை மாசத்துல வர சோமவாரம், அதாவது திங்கக்கிழமை எந்த அளவுக்கு விசேஷமோ அதே அளவுக்கு விசேஷம் கார்த்திகை மாசத்தில் வர ஞாயிற்றுக்கிழமைக்கும் இருக்குங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமைகளை உமா மகேஸ்வர விரதம் இருந்தா தம்பதிக்குள்ள ஒற்றுமை ஏற்படுங்க. பிரிந்த தம்பதிகள் கூட ஒன்று சேருவாங்க. இப்போ ரெண்டு பேருக்குமே வந்து ஆகவே இல்லை, நீ ஒன்று சொல்கிற நான் ஒன்று சொல்கிறேன், எப்போவுமே பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிற ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, கார்த்திகை மாசத்துல வர ஞாயிற்றுக்கிழமையில உமா மகேஸ்வர விரதம் இருந்து பாருங்க. நீங்கள் அந்த மாதம் முடியறதுக்குள்ளே உங்களுக்குள்ளே இருக்கிற எல்லா பிரச்சனையும் நீங்கி நீங்கள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக அந்த உமா மகேஸ்வரர் நமக்கு தருவாருங்க. கார்த்திகை மாசத்துல சிவா விஷ்ணு வழிபாடு, அதாவது வந்து பெருமாளையும் வழிபாடு செய்யணும், அதோட சிவபெருமானையும் வழிபாடு செய்யணுங்க. கார்த்திகை மாசத்துல சிவலிங்கத்திற்கு நெய்யால் அபிஷேகம் செய்து வில்வம் மற்றும் மறிக்கொழுந்தால அர்ச்சனை செய்தால் குடும்பத்துல மகிழ்ச்சி அப்படின்றது பெருகுங்க. பொதுவாகவே இந்த மறிக்கொழுந்து அப்படின்றது எல்லா தெய்வங்களையும் வசியப்படுத்தப்படுகின்ற ஒரு பொருள் அப்படின்னு சொல்லலாம். அந்த வாசத்திற்கு எல்லா தெய்வங்களுமே வணங்கிடுவாங்க. அதுவும் குறிப்பாக இந்த கார்த்திகை மாசத்துல மறிக்கொழுந்து தவணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கிடைச்சிது அப்படின்னா கண்டிப்பாக அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அது எப்போ கிடைக்குதோ, கார்த்திகை மாசத்துல கிடைக்கலையா உங்களுக்கு எப்போ கிடைக்குதோ அதை மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணிடாதீங்க. சில பொருட்கள்லாம் இருக்குங்க தெய்வத்தை வசியப்படுத்தக்கூடிய பொருட்கள். இப்போது வெட்டி வேர் எப்படி தெய்வத்தை வசியப்படுத்துமோ, கற்பூரம் எப்படி தெய்வத்தை வசியப்படுத்துமோ, அதே போல் இந்த மறிக்கொழுந்தும் எல்லா தெய்வங்களையும் வசியப்படுத்தக்கூடிய ஒரு பொருளுங்க. அடுத்து வந்து கார்த்திகை மாசத்துல தினமுமே சூரிய உதயத்துல நீராடினோம் அப்படின்னா எல்லா புண்ணிய தீர்த்தங்களிலும் நீராடிய பலன் நமக்கு கிடைக்குங்க. இந்த கார்த்திகை மாதம் முதல் நாள் மட்டும் இல்லை, 30 நாளுமே சூரிய உதயத்திற்கு முன்னாடி, அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம குளித்தோம் அப்படின்னா புண்ணிய தீர்த்தத்தில் நீராடின பலன் நமக்கு கிடைக்குங்க. அதோட பெருமாளை வந்து கார்த்திகை மாசத்துல அர்ச்சனை செய்து வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு மோட்சம் அப்படின்றது கிடைக்குங்க. குறிப்பாக துளசியால் அர்ச்சனை செய்தால் அஸ்வமேத யாகம் செய்த பலன் நமக்கு கிடைக்குங்க. வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு எப்பெல்லாம் துளசி இலைகள் கிடைக்குதோ அந்த துளசி இலைகளை வந்து எல்லார் வீட்லையும் கண்டிப்பாக பெருமாளோட ஃபோட்டோ இருக்கும். சிலை இருக்கோ இல்லையோ பெருமாளோட ஃபோட்டோ இருக்கும். பெருமாள் ஃபோட்டோ இல்லைன்னா மகாலட்சுமி தாயாரோட ஃபோட்டோ இருக்கும். அதுக்கு வந்து துளசி இலைகளால் ஒரு 5 இலைகளால் அர்ச்சனை செய்தால் கூட போதுங்க, மோட்சம் கிடைக்கிறதோட அஸ்வமேத யாகம் செய்த பலன் நமக்கு கிடைக்குங்க. அடுத்து கார்த்திகை மாசத்துல விளக்கு தானம் செஞ்சோம் அப்படின்னா பிரம்ம அத்தி தோஷம் உள்ளிட்ட எல்லா தோஷங்களும் விலகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. விளக்கு அப்படின்றது நம்ம காமாட்சி அம்மன் விளக்கு தான் வாங்கி கொடுக்கணும், இல்லை வந்து அஷ்டலட்சுமி விளக்கு தான் வாங்கி கொடுக்கணும், பித்தளையில வாங்கி கொடுக்கணும், வெள்ளியில வாங்கி கொடுக்கணும், இப்படியெல்லாம் அவசியமே கிடையாதுங்க. மண் விளக்கு வாங்கி கூட நம்ம தானம் செய்யலாங்க. இந்த கார்த்திகை மாசத்துல மண் அகல் விளக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம் இல்லைங்களா? இல்லாதவங்களுக்கு ஒரு 10 அகல் விளக்கு வாங்கி கொடுக்கலாம். அந்த அகல் விளக்குல அவங்க நெய் விட்டோ இல்லை எண்ணெய் விட்டோ தீபம் ஏற்றினாங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த அளவுக்கு புண்ணியம் கிடைக்குமோ விளக்கை தானம் செய்த நமக்கும் அந்த புண்ணியத்துல ஒரு பகுதி வந்து கிடைக்கும் அப்படின்றது நிதர்சனமான உண்மைங்க. நமக்கு வந்து எல்லா தோஷங்களும் நீங்கும் அப்படின்றதும் ஒரு நம்பிக்கைங்க.
கார்த்திகை மாதத்தில் கோவில்களாக இருந்தாலும் சரி, வீடுகளாக இருந்தாலும் சரி, காலை மாலை ரெண்டு வேளைகளிலும் விளக்கேற்றி வச்சிங்க அப்படின்னா ஒளிமயமான வாழ்க்கை அமையுங்க. இப்போ தினமுமே பக்கத்தில் கோவிலுக்கு போய் உங்களால் தீபம் ஏற்ற முடியும் அப்படின்னா காலை மாலை இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே ஏற்றலாம். முடியாதவங்க, பக்கத்தில் கோவில் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டில் வந்து தினசரி காலையிலும் சரி மாலையிலும் சரி தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறத வழக்கமாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒளிமயமான வாழ்க்கை நமக்கு கண்டிப்பாக இந்த கார்த்திகை மாதத்தில் கிடைக்குங்க. கார்த்திகை மாதத்தில் தினமுமே வீட்டில் விளக்கேற்ற முடியாதவங்க துவாதசி, சதுர்த்தசி, பௌர்ணமி, சோமவாரம், அதோட வந்து ஞாயிற்றுக்கிழமை இந்த நாட்களையாவது கண்டிப்பாக தீபம் ஏற்றணுங்க. இது வந்து தினமுமே விளக்கேற்ற முடியாதவங்களுக்காக சொல்லப்பட்டிருக்கு. கண்டிப்பாக ஏற்ற முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லா நாட்களுமே தீபம் ஏற்றணுங்க. இதுவும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. கார்த்திகை மாதத்தில் முருகப்பெருமானுக்கு சந்தன அபிஷேகம் செஞ்சு வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. கார்த்திகை மாதத்தில் வரும் கிருத்திகை நட்சத்திரத்தில் முருகன் கோவிலில் தீபம் ஏற்றி வழிபட்டால் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்குங்க. இந்த கார்த்திகை மாதத்தோட சிறப்புகள் பற்றி சொல்லிக்கிட்டே போகலாங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதில் எதெல்லாம் உங்களால் செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்யலாம். இது ரெகுலராக செய்கிற வழிபாடு தாங்க. இதுக்குன்னு ஸ்பெஷலாக நம்ம ஒன்றும் செய்ய போகிறது கிடையாதுங்க. நான் என்ன பின்பற்றுவேனோ அதை தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கும் இதில் நம்பிக்கை இருந்தால் இந்த வழிமுறைகளை பின்பற்றி நல்ல பலனை அடையுங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். இந்த கார்த்திகை மாதம் எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கணும் அப்படின்னு நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேங்க. நன்றி, வணக்கம். Take care and bye friends.